தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். திருத்தணியில நடந்த ஒரு வட மாநிலத்தினுடைய மிகப்பெரிய கோர தாக்குதல். ஒரு வட மாநிலத்தவரை தமிழர்கள் சின்ன பையங்க பொடி பயல்க தாக்குறான். இதை நம்ம எப்படி பார்க்கிறோம்னா, எல்லாரும் நினைக்கலாம் தமிழ் தேசியவாதிகள், நாம் தமிழர் கட்சி இதுகெல்லாம் வந்து அங்கிருந்து வரக்கூடிய வடக்கன்களை வந்து எதிர்க்கிறார்கள், அவர்கள் வர்றதை வந்து எதிர்க்கிறார்கள். சத்தியமாக கிடையாது. இந்த விஷயத்தை கூட எப்படி பார்க்கிறோம் அப்படின்னா, அதை ஒரு உயிராகத்தான் பார்க்கிறோம். நம்முடைய உரிமை பறிபோகுது, அவர்களால நம்முடைய உரிமை பறிபோகுதுன்னா அதற்கு எதிராக நிற்கிறோம் நம்ம. மற்றபடி இந்த இந்த திருத்தணியில் நடந்த இந்த விஷயம் இருக்கு பாருங்க, உண்மையாகவே வந்து மனித நேயம் கொண்ட இரக்க குணம் கொண்டவங்க அந்த காணொலியை பார்க்க கூட முடியாதுங்க. இதையெல்லாம் தமிழ் தேசியவாதிகள் ஆதரிப்பார்கள்னா சத்தியமாக கிடையாது. அவ்வளவு பெரிய ஒரு கொடூரமான விஷயமா தெரியுது. சமீபத்தில் வந்த தகவல் இன்னும் உறுதி செய்யப்படலைன்னு நினைக்கிறேன். அந்த பையன் இறந்துட்டான் அப்படின்னு. முப்பத்தி மூணு வயசு, சூரஜ் அப்படிங்கிற பேரு, மகாராஷ்டிரால நாக்பூர்ல இருந்து வந்து இங்க வந்து கட்டிட தொழில் பார்க்கக்கூடியவன். ஒரு ரயில்ல வந்துகிட்டு இருக்கான், எலக்ட்ரிக் ட்ரெயின்ல வர்றான். சென்னையில இருந்து திருத்தணி நோக்கி வரக்கூடிய ட்ரெயின்ல வர்றான். வரும்போது நாலஞ்சு பயலு, காவாலி பயலு, வயசு போ மிஞ்சி போனாங்கன்னா ஒரு பதினாலு பதினஞ்சு பதினாறு வயசுக்குள்ளதான் இருக்கும். இந்த பயலுக தொடர்ச்சியாகவே, இந்த இந்த நிகழ்வுன்னு கிடையாது, தொடர்ச்சியாகவே அந்த ட்ரெயின்ல அங்க இருக்கக்கூடிய முதியவர்களை, பெண் பிள்ளைகளை எல்லாம் வந்து கேலி பண்ணி ரீல்ஸ் எடுத்து போடுறதான் இவங்களுக்கு வேலையே. இங்க ஏற வேண்டியது அங்க வந்து இறங்க வேண்டியது, அங்க ஏற வேண்டியது இங்க வந்து இறங்க வேண்டியது, இதுக்கு இடையில ரீல்ஸ் எடுக்கிறது. போற வரவங்களை கேலி பண்ணி நக்கல் பண்ணி, வயது முதிர்ந்தவர்கள்னு பார்க்காம பெண்கள்னு பார்க்காம இந்த சேட்டையை தொடர்ச்சியா செய்யறான் அப்படின்னா அங்க இருந்த காவல்துறை என்ன பண்ணிட்டு இருந்துச்சுங்கிறது மிகப்பெரிய கேள்வி. அப்படி செஞ்சுக்கிட்டு இருக்கிற இந்த காலகட்டத்துல நேற்று நடந்தது என்ன அப்படின்னா, வட மாநிலத்தை சேர்ந்த அந்த சூரஜ் வந்து அதில் பயணம் பண்றான். எப்பயும் போல அந்த வட மாநிலத்தவர்கள்லாம் உட்காந்துருப்பாங்க பாருங்க, அது மாதிரி தரையில உட்காந்துருக்கான் ட்ரெயின்ல. உட்காந்தா எப்பயும் போல குத்த வச்சுட்டு உட்காந்துருக்கான். ஒரு ப கத்திங்க பூரா கத்தியா அருவாளான்னு தெரியலங்க, அந்த பட்டா கத்தின்னு வாங்கல, அதை வச்சுக்கிட்டு சுத்தி சுத்தி அவனை கேலி பண்ணி இப்படி அடிக்கிற மாதிரி, அந்த அதை வச்சு குத்துற மாதிரி ரீல்ஸ் எடுத்து போடுறான். சரி, அதோட தான் விட்டு தொலைஞ்சாங்களான்னு பார்த்தா திரும்ப அவனை கீழே இறக்கிட்டு வந்து யாரும் இல்லாத ஒரு இடத்துல வச்சு சாதாரணமாங்க ஒரு துண்டு கிண்டை வச்சு அடிப்போம்ல, சும்மா ஒரு விளையாட்டு குச்சி வச்சு அடிப்போம்ல, அது மாதிரி பட்டாக்கத்தியை வச்சுங்க உடம்புல இந்த இடம்னு கிடையாதுங்க, எங்கிட்டெல்லாம் கிடைக்குதோ அவன் கை எங்கெல்லாம் போகுதோ அப்படி அடிக்கிறான். உண்மையாகவே இரக்க குணம் கொண்டவர்கள் அந்த காணொலியை முழுமையா பார்க்க முடியாது, பார்க்கவே முடியாத அளவிற்கு அவ்வளவு பெரிய கோரமான தாக்குதல்னு சொல்லலாம். அதுல ஒருத்தர் சிரிச்சுக்கிட்டே அதை வந்து காணொலியா எடுக்கிறான், ரீல்ஸ் எடுக்கிறான். இன்னொருத்தன் சொல்றான், மச்சான் மச்சான் விட்டுறா மச்சான், மண்டை ஓப்பன் ஆயிருச்சுடா அப்படிங்கிறான். வெட்டு இங்கே அங்கன்னு இல்லைங்க. அப்ப கூட பாருங்க, அவன் அந்த ட்ரெயின்ல அவங்க ரீல்ஸ் எடுக்கும் போதுமே அவன் அப்பாவியா தாங்க உட்காந்துருக்கான். நம்மளை பார்த்து ஏதோ இப்படி செய்யறாங்களேன்னு சொல்லி அவன் கோவப்பட்டு கூட பேசலைங்க அந்த பதிவுல. அவனை வெட்டும் போது கூட அவன் கத்தலைங்க, கத்தலை கதறலைங்க, அம்மா அம்மான்னு கத்துறான், அவ்வளவுதான்.
ஆனா அப்ப கூட என்னை காப்பாத்துங்கன்னு அவன் ஹிந்தி மொழியிலேயே கூட அவன் கத்தல, கதறல. அவ்வளவு பெரிய ஒரு மிகப்பெரிய ஒரு என்ன சொல்றது வெகுளித்தனமா இருக்கான். ரெண்டு பேர் சேர்ந்து மாறி மாறி வெட்டுறாங்க. ஒருத்தர் வீடியோ எடுக்கிறாங்க, இன்னொருத்தன் வந்து வீடியோலாம் எடுத்து முடிச்ச உடனே அப்படி அப்படி இப்படி காட்டுறான், அப்படி வீங்குறான், வெற்றி பெற்றாங்களாம், எடுத்துட்டாங்களாம், அப்படி போஸ் கொடுக்குறான் ஒருத்தன். இதை எவ்வளவு தைரியம் இருந்தா இதை ரீல்ஸா பதிவு பண்றான் பாருங்க. பார்த்து கொடான்னு பதிவு பண்றான்னா இவன் மனநிலை எப்படி இருக்குன்னு பாருங்க. பூரா போதைங்க, முழுக்க முழுக்க போதை, எல்லாமே போதையில. கடந்த நான்கு ஆண்டுகளா இந்த மண்ணை சீரழிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், சீரழிச்சிட்டாங்க. இதை தாண்டி எப்படி ஒரு பதிவை காட்டுறது? இது ஒரு ஒரு இயல்பான மனிதர்கள் செய்யக்கூடிய வேலையா? இல்ல அப்படியே சைக்கோ அப்படின்னு எடுத்துக்கிட்டா நாலு பேரும் சேர்ந்த சைக்கோவா இருக்காதுல்ல? அப்ப என்ன? கஞ்சா, பெட்ட பெத்தமின், போதை. இதை எவ்வளவு நாட்களாக கத்துறான் கதறான் சமூக ஆர்வலர். இதையெல்லாம் ஏற்க போறோமா? நாம் தமிழர் கட்சி வடக்கர்கள் இங்க வந்து தங்களுக்கான வாக்குரிமை வாங்குவதை எதிர்க்கிறாங்க. நம்ம நல்லா தெரிஞ்சுக்கணும், அது நல்ல புரிதலோட இருக்கணும். இங்கு வாழும் உரிமை எவருக்கும் உண்டு, ஆளும் உரிமை தமிழர் எமக்கே உண்டு. இதுதான் கோட்பாடு. வந்தவரை எல்லாம் வாழ வைப்போம், அது எம் இனத்தின் பெருமை. என் சொந்தவரை மட்டுமே ஆள வைப்போம், அது என்னுடைய அரசியல் அடிப்படை உரிமை. அதுதான். யாரும் வாழலாம், இல்லைன்னு சொல்லல. ஆனால் இன அடிப்படையிலேயோ மொழி அடிப்படையிலேயோ மத அடிப்படையிலேயோ சாதி அடிப்படையிலேயோ அது எவராக இருந்தாலும் இப்படிப்பட்ட தாக்குதலை ஏற்க முடியாது, எதிர்ப்போம். அது யாரு குற்றம் செய்தவர்கள் யாராக இருந்தாலும் சரி. இப்ப காவல்துறை வந்து விசாரணை நடத்துது. எப்பயுமே பாத்தீங்கன்னா காவல்துறையில வந்து ஒரு கொலை நடந்துருச்சு, ஒரு கொள்ளை நடந்துருச்சு அப்படின்னா போய் காவல்துறை போய் நேரா போய் எப்படா நீ செஞ்ச அப்படின்னு சொல்லி கேட்கிற அளவுக்கு அங்க விசாரணை நடக்கும். அது மாதிரி இந்த விசாரணை நடக்குமா? சரி, அப்படியெல்லாம் தெரிஞ்சுதான் நீங்க என்ன பண்ணிட்டீங்க? சரி, இப்ப இந்த பையன் பண்ணிருக்கான், இவனையும் அதே மாதிரி நேரா கூட்டிட்டு போய் இந்த இந்த இடத்துல எப்படா பண்றேன்னு கேட்டு ஆய்வு செய்து இந்த இது போல கொலைகள் நடக்காமல் இருக்க நீங்க தடுப்பீங்களா? இல்ல. ஆனா ரயில்வே காவல்துறை மாதிரி ஒரு சொகுசான காவல்துறை வேற எதுவுமே இருக்காதுங்க, வேற எதுவுமே இருக்காது. ஏற வேண்டியது எப்பயுமே இருக்கிறது இல்ல. அவங்களை இருக்கிறத எப்படி கண்காணிப்பீங்க? அது கண்காணிக்கிறப்பான நிர்வாகம் எப்படி இருக்கு? அவன் எங்க படுத்து தூங்கிட்டு இருக்கான்னு யாருக்கா தெரியுமா? அவன் உண்மையாவே ரோந்தில தான் இருக்கான்னு யாருக்கா தெரியுமா? அந்த ரயில்வே காவல்துறை எல்லாம் அவனுக்கு கொடுக்குற சம்பளம்லாம் வேஸ்ட்டுங்க, வீண், அனைத்தும் வீண். சரி, இந்த பயலுக தொடர்ச்சியா அந்த மாதிரி பண்ணியிருக்கிறான்ல, தொடர்ச்சியாக இந்த ட்ரெயின்ல தினமும் இந்த மாதிரி வேலையை செஞ்சிருக்கிறான். ஒரு நாள் கூட உங்க கண்ணில் இவங்க எல்லாம் படலை இல்லையா?
சரி, நீங்க ஒவ்வொரு ஒவ்வொரு ட்ரெயின்லையும் ஆள் போட முடியாது, விடுங்க. அந்த நடைமேடையில உள்ள நுழையிற இடத்துல, வெளியேற இடத்துல எங்கேயாவது நீங்க கண்காணிச்சிருக்கீங்களா? உங்களுக்கு தெரியாதா உண்மையாகவே பயணிகள் யாரு? அவன் தோற்றமே தெரியுதே, தலையெல்லாம் செம்பட்டையாக்கி அவனுடைய தோற்றமே தெரியுது, நாலு பேரையும் பார்த்த தோற்றமே தெரியுது, அவன் சுத்த காவாலி பையன். அவனை எப்படி அனுமதிச்சீங்க? சரி, டிக்கெட்டே வாங்கிட்டே உள்ள வர்றான், அவனை பின்தொடர வேண்டாமா? அவ்வளவு பெரிய பட்டாக்கத்தை எப்படி மறைச்சிட்டு வந்தான்? எங்கேயோ இடுப்புலையோ முதுகுலையோ வந்து சொருகிட்டு தானே வர முடியும். அப்ப அதை விட கண்காணிக்க முடியாத அளவுல தானே இன்னைக்கு ரயில்வே காவல்துறை இருக்குது. அப்ப இதெல்லாம் எதற்கு? என்னைக்காவது ரோந்து வருவீங்களா? அத்தி பூத்த மாதிரி என்னைக்காவது வருவீங்க. அதுவும் என்ன செய்வீங்க? அந்த ஏசி கம்பார்ட்மெண்ட்டு, ரிசர்வேஷன் கம்பார்ட்மெண்ட்டு, ஏன்னா அங்கதானே காசு பணம் படைத்தவன்லாம் வர்றான். அதனால அவன் போய் எங்கேயாவது போய் புகார் பண்ணிடக்கூடாதுன்னு அப்படிப்பட்ட இடங்கள்ல மட்டும் போய் அப்படி அப்படி நாங்களும் இருக்கோம்டா சாமின்னு காமிச்சிட்டு வர்றது. என்றைக்காவது அன்ரிசர்வ்ல இந்த மாதிரியான தொடர்ச்சியாக குற்றம் நடக்கக்கூடிய இடம் நீங்களாகவே கண்டுபிடித்து அந்த மாதிரி இடங்கள்ல போய் நீங்க போய் பார்த்திருக்கீங்களா? அந்த மாதிரி பார்த்ததாக மக்கள் யாராவது பார்த்திருக்காங்களா? இல்ல. இது எவ்வளவு பெரிய சமூக பொறுப்புன்னு பார்த்துக்கோங்க. இதை விட மிகப்பெரிய சமூக பொறுப்பு யாருக்கு தெரியுமா இருக்கு? பெற்றோர்களுக்கு. இந்த நாலு பேரையும் பெத்திங்க பாரு, பெற்றோர்கள், அந்த தாய் தந்தைகள். இப்ப இவங்களை கொண்டுட்டு போய் சிறைப்படுத்தி கொண்டு போய் சிறார் சிறையில கொண்டு வச்சுட்டாங்க. அது சிறார் சிறைன்னு கூட சொல்ல முடியாது, சீர்திருத்த பள்ளி. அப்ப அவனுக்கு தண்டனை என்ன? கொண்டு போய் பக்காவா கொண்டு போய் உட்கார வச்சிருக்கிறாங்க, அவ்வளவுதான். குறைந்தபட்சமா இவனை பெத்த பெத்தவங்களுக்காக தண்டனை கொடுக்கணும்ல. அப்ப எல்லாருமே வந்து குழந்தை அப்படிங்கறதுனால தானே அந்த அந்த சட்டப்படி தானே நீ கொண்டு போய் சிறார் இல்லத்துல கொண்டு வைக்கிற, சீர்திருத்த பள்ளியில கொண்டு வைக்கிற. அப்ப அவன் பெற்றோருக்கு கொடு, இந்த சமூகத்தை சீரழிக்கக்கூடிய அளவுல நீ குழந்தைகளை வளர்த்துக்கடான்னு சொல்லிட்டு அவன் தாய் தகப்பனை கொண்டு உள்ள வை. அப்பன திருந்துவான், அப்பதானே அடுத்த தாய் தகப்பன் நீ செய்யற வேலைக்கு நான் உள்ள போகணும்டான்னு சொல்லிட்டு அவனை திருத்துவான். இன்னைக்கு அலைபேசி அவ்வளவு சாதாரணமாயிருச்சுங்க, அவ்வளவு அலைபேசி அவ்வளவு சாதாரணமாயிருச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதற்கு முன்னால வாழ்ந்தவர்கள்ட்ட கேட்டு பாருங்க, இந்த அலைபேசியுடைய அருமை தெரியும். அன்னைக்கெல்லாம் லேண்ட்லைன் போன் தான். அந்த போன் இருக்கிற வீடு தெரியுமா? பணக்கார வீடு. போனு ஃப்ரிட்ஜு இருக்கிற வீடு பணக்கார வீடு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுக்கு முன்னால இந்த மொபைல் அலைபேசி செல்போன் வந்துச்சு பாருங்க. அதனுடைய பயன்பாட்டுக்கு முன்னால ஒருத்தரை தொடர்பு கொள்ளணும்னா என்ன செய்வீங்க? நேரா தாங்க போகணும். நேரா போய் பார்த்தா ஒரு விஷயத்த சொல்லணும். ஒருவேளை யார் வீட்லயாவது போன் இருந்து நீங்க அடிச்சீங்கன்னா அங்க ஆள் இருந்தா எடுப்பாங்க, இல்லைன்னா அதுவும் பயனற்றது. அப்படியே இருந்தாலும் நீங்க கூப்பிடக்கூடிய ஆளு அந்த வீட்டுல இருக்காங்களான்னா, இல்லாம போயிட்டாங்கன்னா நீங்க கேட்கிற கேள்விக்கு சரியான அங்கிருந்து பதிலும் கொடுக்க முடியாது. அப்ப தொலைத்தொடர்புங்கிறது எவ்வளவு பெரிய விஷயமாக இருந்த காலகட்டத்துல இன்னைக்கு உன் கையில அது இருக்குங்கிறதுக்காக ஒரு ட்ரெயின்ல ஏறிக்கிட்டு பட்டாக்கத்தியை வச்சுட்டு வெட்டுற மாதிரி குத்துற மாதிரி ஒரு நடிப்பை போட்டு அந்த ரீல்ஸை எடுத்து வெளியில போட்டு அதை உண்மையாவே இப்ப நீ வெட்டுற மாதிரி ரீல்ஸ் எடுத்து போட்டு அப்ப அறிவியல் ஆக்கப்பூர்வமான விஷயத்துக்கும் வருது, அழிவுபூர்வமான விஷயத்துக்கும் வருது. அதை பகுத்தறிந்து பார்க்க வேண்டியது இந்த ஆட்சியாளர்களின் கடமை, இந்த சமூகத்தின் கடமை, அந்த பெத்தவங்களுடைய கடமை. இப்ப கடமை எப்படி தட்டி கழிச்சிருவோமா? அந்த தாய் தகப்பனுடைய பொறுப்பு என்ன? இன்னைக்கு அவனுக்கு என்ன தண்டனை இல்ல. அப்ப இதையெல்லாம் கண்காணித்து ஆட்சி செய்யக்கூடிய ஆட்சியாளர்கள் இன்னைக்கு சரியா இல்ல. போதைப் பொருள் நடமாட்டம் தொடர்ச்சியாக இருக்குது, ரொம்ப எளிதாக கிடைக்குது, பள்ளிக்கூடங்களுக்கு அருகில கிடைக்குது, கல்லூரிகளுக்கு உள்ளே கிடைக்குது, பயன் இல்லை. திமுகவை சேர்ந்த திமுக கட்சியினுடைய பொறுப்பாளர்களே இந்த வழக்கில் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. இன்னும் உங்களுக்கு தெளிவா சொல்லணும்னா சர்வதேச அளவுல போதைப் பொருள் கடத்தக்கூடிய ஜாஃபர் சாதிக் கூட இந்த திமுகவை சார்ந்தவர் தான் அப்படிங்கிறது எவ்வளவோ பேரை வந்து திமுகவை சார்ந்தவர்கள் இந்த மாதிரி செய்யறாங்க. ஆனா இன்னைக்கு மா சுப்பிரமணியன் வந்து பேட்டியில சொல்றாரு, இந்த விஷயத்தை பத்தி கேட்கும் போது, இப்ப மட்டும் கிடையாது, ஏன் நீங்க எங்களை மட்டும் சொல்றீங்க, ஏன் போன ஆட்சியில் இல்லையா, குட்கா புகையிலாம் அப்பதானே பயன்படுத்தப்பட்டுச்சு, அப்பதானே வந்து சட்டமன்றத்தில் கூட நாங்க கேட்டோம், அப்ப குட்கா வித்தவனையெல்லாம் விட்டு விட்டு யாரு கேள்வி கேட்டாங்களோ அந்த இருபத்தி ஏழு பேரை சஸ்பெண்ட் பண்ணி சட்டசபை விட்டு வெளியேற்றினாரு எடப்பாடின்னு. நம்ம ஒண்ணு கேட்டா அவர் ஒண்ணு சொல்லிட்டு இருக்காங்க. இந்த லட்சணத்துல தான் இங்க ஆட்சியும் அதிகாரங்களும் யாரு நீங்க தேர்ந்தெடுத்தவர்கள், வேற யாரும் கிடையாது. இன்றைக்கும் நீங்கள் யாரை தேர்ந்தெடுக்க துடிக்க போறீங்கன்னு தெரியல. இவ்வளவு அவலத்திற்கு காரணம் ஆளுகின்ற ஆட்சியாளர்கள், இதற்கு முன்னால் ஆண்ட ஆட்சியாளர்கள், அவ்வளவுதான். இந்த இந்த போயிருச்சுன்னு வைங்க, அந்த உயிர் போயிருச்சுன்னு தகவல் வருது, சரி போயிருச்சு, இதற்கு யார் பொறுப்பு? ரயில்வே காவல்துறை பொறுப்பா, இல்ல இந்த போதைப் பொருளை கட்டவிழ்த்து விட்டு மிக எளிதாக கிடைக்கக்கூடிய அளவிற்கு செய்யக்கூடிய இந்த திராவிட இந்த மாடல் அரசு, திராவிட மாடல் அரசு பொறுப்பா? பேய்கள் ஆட்சி செய்தால் பிணம் தின்னும் சாத்திரமே.